இவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுமணம் மஞ்சு பிரியதர்ஷினின்னு சொல்லிட்டு இவங்களோட ஜாதகம் அமைப்பு பார்க்கலாங்க. குழந்தைகள் இல்லைங்க. இது வந்து ஜாதக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு சுத்த ஜாதகங்க. மஞ்சு பிரியதர்ஷினி எம்காம் முடிச்சிருக்காங்க, எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் ஜெயக்குமார், அம்மா பேர் நிர்மலா, சேலங்க. ரிஷபராசி, சிம்ம லக்கணம். இல்லை இல்லை மகம் மக நட்சத்திரம், சிம்ம ராசி, ரிஷப லக்கணங்க. முப்பது முப்பத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுங்க. ஆறு ஐம்பது ஏஎம், தமிழ்நாடு சேலத்தில் பிறந்திருக்காங்க. மறுமணம். இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், இந்த ஈரோடு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாடார் சொற்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுமணம், குழந்தைகள் இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் மணம் மறுமணம் சம்மதங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight நைனுங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஜாதகங்கள் அதிகமான நபர்கள் பார்க்கப்படும் போது தான் உங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் அமைய வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.